தெய்வ திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மிகவும் பிரசித்தி பெற்ற கோவை கணபதி மணியக்காரம்பாளையம் ராக்காட்சி கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்தகலச விநாயகர் திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாண உற்சவ விழா நடைபெற்றது. விழாவில் மணமகன் வீட்டு சார்பாக ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ காசி விசாலாட்சி, ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ தீபதுர்க்கையம்மன் என பலரின் முன்னிலையிலும், அதேபோல் மணமகள்கள் வீட்டு சார்பாக ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமி சமேத நரசிம்ம பெருமாள், ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீர வேடகுல மக்கள் மத்தியில் திருக்கல்யாண விழா நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்றனர். அன்னதான விருந்து திலக்ராஜன் வைஜெயந்தி மாலா குடும்பத்தினர் சார்பாகவும் இத்திருக்கோவிலின் அறங்காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள் ராம்குமார், வழக்கறிஞர் செந்தில்குமார் மற்றும் சுப்பிரமணியன், உமா மகேஸ்வரன், சண்முகம் மற்றும் இதர நிர்வாகிகள், அர்ச்சகர்கள் சபரி சிவம், அர்த்தநாரீஸ்வரம் பக்தர்கள் என ஏராளமானோர் ஒத்துழைப்புடன் விழா இனிதே நிறைவடைந்தது.
नमः धर्माय नारायण नमः वैराग्याय नमः ऐश्वर्याय पद्मस्योपरि ஓம் ஆம் ஹோம் பும் கணபத்யாசனாய நமः கணபதி மூர்த்தயே நமः ஏகந்தாய வரமாய சுதா அஸ்வதே சபாभ्यां தரஸ்மமிः போர்பவமிதும் புரோக்ஷே உத்தரே ஆத்மதத்வாய நமः.
முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளியம்மைக்கு.
சுகாக்னே நமः ஆவாஹ்ய சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா.
அன்பளிப்பாக கொடுக்கின்ற அன்பர்கள் கொடுத்தலாம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
விநாயகமைக்கு அரோகரா, வள்ளியம்மைக்கு அரோகரா, அரோகரா.
தரும் அறிவடி வக்கணம் பெரிகை.
ஆண்டவருக்கு, முருகனுக்கு, செந்திலாண்டவருக்கு, பள்ளி தெய்வானை உடனுரை ஆறுமுக வேலவன்.
பிரமாதங்க, பிரமாதம், பிரமாதம். இல்லைங்க, அருளை வந்து எப்படி நான் எனக்கு கிடைக்கணும்
கல்யாணமெல்லாம் மொய் வைக்கணும், சாமி.
550.